எங்கள் சார் வந்தோடனே அடியிலேருந்து உருவிட்டார். உருவி எடுத்து பார்க்குறாரு. பார்த்தா உள்ள ஒரு கதை இருக்குது. அதான் நான் எழுதின முதல் கதை. என்ன பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க வாத்தியார்? எங்கள் சார் என்ன பண்ணாருன்னா, டேய் இங்கே வாடா அப்படின்னு என்னை கூப்பிட்டாரு. நான் போய் நின்னேன். இவன் கதை எழுதியிருக்கான்டா, சத்தமாக படுறா அப்படின்னாரு. எல்லாரும் அவன் படிக்கிறத கேளுங்க அப்படின்னாரு. நான் படித்தேன். என்னுடைய சக நண்பர்கள் எல்லாருமே அதை கேட்டாங்க. கடைசியாக எங்கள் சார் சொன்னார், அவனுக்கு கை தட்டுங்கடா அப்படின்னாரு. அந்த அந்த அங்கீகாரம் இருக்குல்ல, அந்த முதல் முறை எனக்கு என் ஆசிரியர் கொடுத்த ஒரு அங்கீகாரம் இருக்குல்ல, அதுதான் என்னை அடுத்தடுத்து அடுத்தடுத்து உயர்த்துச்சு. அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் என்னை அடிச்சிருந்தாருனாலோ, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தியிருந்தாருனாலோ, எனக்குள்ள இருந்த கதாசிரியர் இறந்து போயிருப்பான்.
அவர் கூலிங் கிளாஸ் கழுத்தில் அப்படியே பேக் சைடில் வச்சிருக்காரு பத்தியா?
அந்த ஆசிரியரை இப்போ நான் நினைவு கூர்றேன். ஒவ்வொரு முறையும் அந்த ஆசிரியர் என் முன்னாடி வருவார், என்னை ஆசீர்வதிப்பார் ஒவ்வொரு கதை எழுதும் போதும். இப்பவும் நல்லா இருக்காங்க. நான் அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்கிறேன். சரி வாங்க விஷயத்துக்கு. ப்ளஸ் டூ எழுத போகிறீங்களா? ம் எல்லாரும் பயமுறுத்துவாங்களே, போகிறவன் வரவங்களாம் அட்வைஸ் பண்ணுவான். ஆமாம், நீங்கள் ஃபோனை வைய பையில ஃபோன் இருக்குது. இப்போ ஃபோன் பேசுகிறதுக்கு மட்டும் பயன்படுத்துவோம். அது ஒரு வியாதி ஆகிப்போச்சு இப்போ ஃபோனு. ஃபோன் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருந்து பாருங்கள். அதான் முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் அப்பா அம்மாலாம் இருப்ப அம்மா இருப்பாங்க தெரியுமா, ஒரு ஒரு நாள் வாரத்துக்கு ஒரு நாள் விரதம் இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் ஃபோனை தொட மாட்டேன், ஃபோனில் எதுவும் பார்க்க மாட்டேன், ஒரு நாள் இருங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. சரியா? டிஜிட்டல் ஃபாஸ்டிங் ஒரு நாள் இருங்க. ம் சரி. இப்போ எல்லாரும் பயமுறுத்துறாங்க, போகிறோம் வரவங்களாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. நமக்கு பயமாக இருக்கா? இருக்கா? பயப்படாதீங்க, ஜாலியாக இருங்க. எல்லோரும் நூறு மார்க் வாங்கிட்டா இப்போ யார் தான் தொண்ணூறு வாங்குறது, எண்பது வாங்குறது, எழுபது வாங்குறது? படிக்கிறத ஜாலியாக படிங்க, சந்தோஷமாக இருங்க. நமக்குன்னு ஒரு விஷயம் பிடிக்கும், அது எதுன்றதை நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டா என்ன எடுத்துக்கிட்டால் எனக்கு கணக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மேத்தமேட்டிக்ஸ் நல்லா பண்ணுவேன். எல்லா சப்ஜெக்ட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி தடுமாறினாலும் எனக்கு கணக்கு ரொம்ப சரியாக இருக்கும். நான் பத்தாவதுல வந்து நூற்றுக்கு நூறு எடுத்தேன்.
பன்னெண்டாவதுல ஒன் நைன்டி சிக்ஸ் எடுத்தேன். அப்புறம் பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படித்தேன். அப்புறம் ஐஏஎஸ் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி போய் ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணேன். அப்புறம் இது நம்ம ரூட்டு கிடையாது, நம்ம வேற எங்கேயோ போயிட்டுருக்கோமே அப்படின்னு திரும்பி வந்து சட்டக்கல்லூரியில் சேர்ந்தேன். சட்டக்கல்லூரி நான் சேர்ந்தது வந்து நிறைய கேசஸ், புதுசு புதுசான கேஸ் லாஸ் படிக்கலாம். அண்ணா பிரின்ஸ் அண்ணன் சொன்ன மாதிரி ஆசைப்பட்டு படித்தது அதெல்லாம். அதனால் படிக்கும்போது ஆசைப்பட்டு படிங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கிறத படிங்க, பிடிச்சதை செய்யுங்க, சந்தோஷமாக செய்யுங்க. அதுதான் நம்மளை உயர்த்தும். கல்வி நம்மளை எந்த நேரத்திலையும் காப்பாற்றும். எப்படி காப்பாத்துச்சு என்னைய சொல்லவா? ஆ, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்.